சங்கீத நூற்று முப்பத்தி ஒம்பது பதினாறு என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது என் அவயங்களில் ஒன்றாக இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது தய நைஸ் டிட் சி மை சப்ஸ்டன்ஸ் இட் பீயிங் அன்பர்ஃபெக்ட் அண்ட் இன் தாய் புக் ஆல் மை மெம்பர்ஸ் வேர் ரிட்டன் விச் இஸ் விச் என் continents were fashioned when, as yet, there was none of them.